மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய தமிழ்நாட்டினுடைய சர்வதேச அடையாளமாக இருக்கக்கூடிய கொடைக்கானல் மிகவும் கடும் நெருக்கடிகளில் இருக்கிறது. குறிப்பாக வார நாட்கள் கிட்டத்தட்ட 3-4 மணி நேரம் போக்குவரத்து நெரிசல் அங்கே ஏற்பட்டு மக்கள் பெரிதும் அவதிக்குள்ளாகின்றனர். நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஏற்கனவே இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு மாற்று வழிப்பாதை அங்கே உருவாக்குவதற்கு ஆய்வுகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். அந்த பணி என்ன நிலையில் இருக்கிறது என்பதனை தங்கள் வாயிலாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டு அமைகின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் தம்பி செந்தில் குறிப்பிட்டது போல இந்தியாவில் இருக்கிறவர்கள் எல்லாம், தமிழ்நாட்டில் மாத்திரம் இல்லை, இந்தியாவில் இருக்கிற சுற்றுலா பயணிகள் கூட அதை கொடைக்கானலுக்கு வருகிறார்கள். அதனால் இந்த சீசனில் பார்த்தோன்னு சொன்னால் வண்டிகள் உள்ளே போவதற்கு பல மணி நேரம் ஆகிறது. ஆனால் ஏற்கனவே இதே சட்டமன்றத்தில் பல நேரம் எதிர்க்கட்சியாக இருக்கிற பொழுதும் நம்முடைய செந்தில் அவர்கள் அந்த கேள்வியை அதை கேட்டதன் அடிப்படையில் இதற்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என்பதற்காக நானே நேரடியாக அவர் அழைத்து கொண்டு கொடைக்கானலிலே போய் அந்த இன்னொரு மாற்றுப்பாதை அமைப்பதற்காக வேண்டிய பணிகளை ஆய்வு செய்வதற்காக நான் போயிருந்தேன். அதுக்கு பின்னால் இப்போ நம்முடைய அரசாங்கத்தின் மூலமாக பொறியாளர்லாம் அழைத்து அதற்கு இந்த ஆண்டே ஒரு டிபிஆர், ஒரு டீட்டெயில் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் ஒன்று தேவை என்று சொல்லி அதற்கு முக்கியத்துவம் தந்த பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது முழுமை அடைந்த உடனேயே மாண்பு முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு அது எவ்வளோ ரூபாய் தேவைப்படுமோ அதுக்கு எசிவு பெற்று அதற்கு இந்த ஆண்டே முக்கியத்துவம் தரப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் ஏ.பி. ஜெயசங்கரன். இதுவரை உங்க எம்எல்ஏ கேள்வியே கேட்கல. இவரு நீங்க கேட்ட ஆளுக்கே ரெக்கமெண்ட் பண்ணிட்டு இருக்கிய எதிர்கட்சி கொறடா.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, எனது ஆத்தூர் சட்டமன்ற தொகுதியில் சேலம் டு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் அம்மம்பாளையம் மற்றும் இந்த கொத்தாம்பாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இது ஊராட்சி பகுதியில் இருக்கிற நேரத்தில் அந்த ரோடு ரொம்ப அகலமாக இருக்குது. அந்த நான்கு வழிச்சாலை ரொம்ப அகலமாக இருக்குது. உட்கிராமங்களுக்கெல்லாம் போகிற வரவங்களாம் போக்குவரத்துலாம் இருக்கிறவங்களாம் இந்த ரோடை கிராஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். ரோடை கிராஸ் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னாக்கா வரும் வாகனங்கள் வேகமாக வர்றதுங்கிறதுனால மேம்பாலம் வேணாம்.
இல்ல என்ன வேணும்னு கேளுங்க, அப்படி கேளுங்க.
கால்நடைகள்லாம் கூட்டு போறாங்க வராங்க. போக்குவரத்து ரொம்ப வெகு தூரமா இருக்கிற இந்த சாலை அகலமா ரொம்ப அகலமா இருக்கிறதுனால ரொம்ப இடைஞ்சலா இருக்குது. விபத்து அடிக்கடி நடக்குது அங்க. அதனால அங்க மேம்பாலம் கட்டி தருவாரா என்பதை தங்கள் வாயிலாக அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நம்முடைய ஆத்தூர் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு கவனத்துக்கு, அவர் பல நேரங்களில் நேரடியாக கேட்டதன் அடிப்படையிலும் சரி, கடிதம் கொடுத்த அடிப்படையிலும் சரி, இந்த ஆண்டு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் அந்த ஆத்தூருக்கு ஒரு புறவழிச்சாலை அமைப்பதற்கு பணம் ஒதுக்கி தந்திருக்கிறார்கள். அதுக்கு தான் நன்றி சொல்கிறதுக்காக எழுந்தாராங்கன்னு நான் பார்த்தேன். அதனால் அவர் சொல்லுகிற அந்த பாலத்தை பொறுத்தளவுக்கு இப்பொழுதுதான் என்னுடைய கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். நாளைக்கு வரும்போது ஒரு கடிதத்தை கொடுங்க, எங்கள் துறையினுடைய பொறியாளருக்கு அனுப்பி சாத்தியக்கூறா என்பதை அலசி பார்த்து அதற்கு முன்னுரிமை அளிக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் ரா. மாணிக்கம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, குளித்தலையிலிருந்து மணப்பாறை செல்லும் சாலையின் குறுக்கே உள்ள ரயில்வே பாதைக்கு ரயில்வே மேம்பாலம் வேண்டும் என்பது அந்த பகுதியினுடைய நீண்ட உள்ள கோரிக்கை. ஒரு நாளைக்கு சுமார் அந்த சுற்றியுள்ள கிராமம் உள்ள பொதுமக்கள் சுமார் 1000க்கும் மேற்பட்டோர் பல்வேறு பணிகளுக்காக குளித்தலை நகருக்கு வருகிறார்கள். ஒரு நாளைக்கு 30 தடவை அந்த கேட்டு மூடப்படுகிறது. மீண்டும் திறப்பு 20 நிமிடம் ஆகிறது. மக்கள் மிகுந்த அவதிக்கு ஆளாகிறார்கள். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் 2022ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இந்த மாவட்டத்திலே அந்த மேம்பாலம் கட்டப்படும் என்று அறிவிப்பை வெளியிட்டிருந்தார்கள். ஆகவே பொதுமக்கள்லாம் எப்போது மேம்பாலம் வரும் என்று மிகுந்த ஆவலோடு இருக்கிறார்கள். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் எப்பொழுது மேம்பாலம் கட்டப்படும் என்பதை தங்கள் மூலம் அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, குளித்தலை என்று சொன்னால் அது மறக்க முடியாது. ஏன்னா எங்களுடைய தலைவர் கலைஞர் அவர்கள் முதல் முதலாக வெற்றி பெற்ற அந்த தொகுதி அந்த குளித்தலை. நான் அதற்கு முக்கியத்துவம் தந்து இந்த டிபிஆர் தயார் செய்து கொண்டிருக்கிறோம். அது நிறைவடைந்த உடனேயே முதலமைச்சருடைய அனுமதியை பெற்று பணம் பெற்று அந்த மேம்பாலம் அமைக்கப்படும்.
வினாயன் 154 மாண்புமிகு உறுப்பினர்.